நியமிக்கப்படும் என்று சொன்னார்கள். வாக்குறுதி முன்னூத்தி பத்து நிறைவேற்றப்படவில்லை. எட்டாயிரம் அடிப்படை ஊதியம் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். இருக்காங்களா இல்லையா? அதுல பாருங்க, ஒரு பெரிய அநியாயம். இந்த சம வேலை சம ஊதியம் இதில் செய்திருக்கக்கூடிய மோசடி என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்னால் சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு சேர்ந்தவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் பதினாறாயிரம் ரூபாய். இருவரும் செய்யக்கூடிய வேலை ஒரே வேலை. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சம்பள வித்தியாசத்தை சரி செய்து சரியான முறையான சமமான சம்பளத்தை வழங்குவோம் என்ற வாக்குறுதியை கொடுத்து வந்தார்கள். ஆனால் அதை நிறைவேற்றினார்களா என்றால் இல்லை. பல்வேறு கோரிக்கைகளை போராடி பல வழக்குகளை சந்தித்தவர்கள் அந்த வழக்குகளை எல்லாம் செவன்டீன் பி சார்ஜ் என்று சொல்வார்கள். அதையெல்லாம் நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று வாக்குறுதியை கொடுத்தார்கள், நிறைவேற்றவில்லை. தமிழகத்தில் பணியாற்றும் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் அரசு பணியாளர்களாக பணியமர்த்தி காலமுறை ஊதியத்தை வழங்குவோம் என்று அவருடைய வாக்குறுதி முன்னூத்தி பதிமூன்றில் சொன்னார்கள், அதை நிறைவேற்றவில்லை. அதிமுக அரசில் பழிவாங்கப்பட்டவர்கள் அவர்களுடைய அந்த வழக்குகளை எல்லாம் நாங்கள் திரும்ப பெறுவோம் என்று சொன்னார்கள், அது நிறைவேற்றப்படவில்லை. பள்ளி கல்வித்துறையில் பகுதி நேர பணியாளர்களாக பணிபுரிந்து நிரந்தரமாக்கப்பட்ட தொழிற்கல்வி ஆசிரியர்கள் உட்பட அனைவருக்கும் ஐம்பது சதவீதம் பகுதி நேர பணிகள் காலத்தை ஓய்வூதியம் நிர்ணயிக்கும் கால கணக்கில் எடுத்துக்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள், நிறைவேற்றப்படவில்லை. எனவேதான் இங்கே நாங்கள் இந்த அரசை பார்த்து கேட்டுக்கொள்வது என்று சொன்னால், இந்த அரசு ஊழியர்களுக்கு இதையெல்லாம் நிறைவேற்றுவோம் என்ற வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இவர்களை ஏமாற்றி இருக்கக்கூடிய இந்த நிலையில்தான் அண்ணன் கூப்பா அவர்கள் முன்னாடியே என்ன கூடும்போது சொன்னார். நான் திரும்பி அவரை பார்த்து கேட்டேன், நீங்க எல்லாம் கொஞ்சம் திமுகவுக்கு ஆதரவா இருப்பீங்க, உள்ளபடியே தான் நீங்க கூப்பிடுறீங்களா இல்ல எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்குன்னு சொன்னேன். அப்ப அவர் ஒரு கருத்து சொன்னார், ஒவ்வொரு கட்சிக்கும் அரசு ஊழியர் சங்கம் இருக்கும், அந்த கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்யும். ஆனால் எங்க சங்கத்துல எல்லா கட்சியில இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் இருப்பாங்க. எங்களுடைய பிரதானமான கோரிக்கை ஒட்டுமொத்த அரசு ஊழியருடைய நலன்தான். யார் செய்கிறார்களோ அவர்களை ஆதரிப்போம், யார் செய்யவில்லையோ அவர்களை எதிர்ப்போம், நீ தைரியமா வா என்று சொன்னார்கள். நான் வந்தா இதெல்லாம் பேசுவேன்னு சொன்னேன். திமுகவை நாங்க முகத்திரையை கிழிப்போம், அவங்க போட்ட போலி நாடகத்தை அரங்கேற்றுவோம், அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதை சொல்வோம், திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க அரசு ஊழியர்களே, நான் பேசுவேன்னு சொன்னேன். தம்பி தாராளமா வா, அண்ணா சீமானும் அதை தான் பேச போறாரு, நீயும் பேசு, ஒன்னும் தப்பு இல்லை. ஏன்னா இது பாடம் புகட்ட வேண்டிய நேரம்.
இந்த பாடம் புகட்டுவதற்கு யார் முடியும் என்று சொன்னால், யாரை மேலே உட்கார வைத்தீர்களோ, யாரால் அவர்கள் மேலே உட்கார்ந்தார்களோ உங்களுக்குத்தான் அந்த பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. இன்னைக்கு சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிக்கோ கூலி தொழிலாளிக்கோ சாதாரணமாக மாடு மேய்க்கக்கூடிய அந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவர்களை விட அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்குத்தான் இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான கடமை இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்து, எனக்கு பின்னால் அண்ணன் சீமான் அவர்கள் உங்களிடத்திலே உரையாற்ற வேண்டும். அடுத்து உங்களுடைய கோரிக்கைகள் இருபது அம்ச கோரிக்கைகளை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நானும் உங்களோடு சேர்ந்து வழிமொழிகிறேன். இல்லை என்று சொன்னால் நீங்கள் நடத்தக்கூடிய எந்த போராட்டமாக இருந்தாலும், சட்ட போராட்டமாக இருந்தாலும், அல்லது வீதியில் இறங்கி நடத்தக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் உங்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்கும் துணையாக இருக்கும். அதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடுங்க நாங்க கேட்கவே மாட்டோம். நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுங்க, ஆனா திமுகவுக்கு மட்டும் தயவு செய்து போட்டுறாதீங்க என்று இந்த நேரத்தில் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக விருத்தாசலம் பகுதி என்பது ஒரு போராட்ட குணம் கொண்ட பகுதி. இங்கே புரட்சியாளர்கள் பெருமளவில் வாழ்ந்த இந்த பகுதியில் ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் என்றைக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் கூப்பா அவர்களுக்கும், இந்த அமைப்பினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும், அண்ணன் சீமான் அவர்களோடு பேசக்கூடிய இந்த வாய்ப்பை கிடைத்ததற்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக பேசப்போகிற தலைவர் அவர்கள் ஒரு கட்சியை உருவாக்கி அதற்கு சின்னம் பெற்று அதற்கான கலர்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு ஐந்து வயதில் எங்கள் ஊரில் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சு உடைப்பதற்கு எந்த மாதிரியான கொள்கை உடையவர்களோடு இணைந்தால் அந்த தடையை உடைக்க முடியுமோ அவர்களோடு சேர்ந்து மாமேதை லெனின் காட்டிய திசை வழியில் சங்கத்தை நடத்தி கொண்டிருப்போம் என்ற அடிப்படையிலே நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் என்று சொல்லுகிற போது அந்த வார்த்தைக்கேற்ப தன்னுடைய கருத்துக்களை உருவாக்கி தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு சமிக்ஞையாக காணப்படுகிறார் அருமை தமிழர் செந்தமிழ் தொண்டன் செந்தமிழ் தோழன் அவர்கள். அவர்களை உரையாற்ற வருமாறு உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, போட மாட்டாங்க. அப்படியா? இந்தியாவில் ஒரே செய்தி, அண்ணனை தடை பண்ற மாதிரி எடுத்துக்காதீங்க. ஏதாவது நினைவு பரிசு கொடுக்கணும்னு நினைச்சேன் நான். இந்த அகில உலக அளவில், இன்டர்நேஷ்னல் லெவலில் மார்க்ஸு, ஏங்கல்ஸு, லெனின், அப்புறம் நம்ம இது வள்ளலார், இந்த மாதிரி தலைவர்கள் எல்லாம் படிச்சிருக்கேன். அதில் எல்லாருடைய நல்ல விஷயங்களையும் பண்ணி இருபத்தைந்து படத்தை கூட எங்கள் வீட்டில் வச்சிருக்கேன். ஆனால் அதில் பேசிக்காக என்னன்னா, அடிமட்டத்திலிருந்து மேல்மட்ட சமூகத்தில் உள்ள அத்துணை பேருடைய நன்மைக்காக பாரபட்சம் இல்லாமல் ஒரு பாடுபட்ட தோழர்னா நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் தான்.
அண்ணல் அம்பேத்கர்
அண்ணல் அம்பேத்கர் இல்லாமல் சமூகத்தில் மாற்றமே கிடையாது. அந்த அடிப்படையில் தான் அந்த ரெண்டு தலைவர்களுக்கும் இந்த சிலையை அளிக்க வேண்டும் என்ற மகிழ்ச்சியோடு கொடுத்திருக்கிறோம்.
எங்க கட்சியோட கொள்கை தலைவர் தான்.
ஆமா, ஆ இப்படி ஆரம்பிச்சா இதான் எடுங்க எடுங்க எடுங்க.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் இருபது அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நடத்துகிற இந்த போராட்டத்தின் சிறப்புமிக்க தலைவர் நம்முடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெருமகன் ஐயா கு பாலசுப்பிரமணியம் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நம்முடைய உரிமைக்காக மக்கள் மன்றத்திலும் சரி, நீதிமன்றத்திலும் சரி உறுதியாக நின்று போராடுவேன் என்கிற உறுதியை தந்திருக்கிற என் உயிருக்கினிய தம்பி, என் ஆருயிர் இளவல், வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் பாலு அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற பெருமக்கள், மதிப்பிற்குரிய சுகமதி அவர்களே, மதிப்பிற்குரிய சீனிவாசன் அவர்களே, போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருமக்களே, உணர்வு எழுச்சியோடு உரிமையை காக்க போராட்ட களத்திற்கு வந்திருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். அடிப்படையில் தம்பி பாலவர்கள் குறிப்பிட்டது போல பெரும்பாலும் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறீர்கள். எங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசிரியர் பெருமக்களுக்கே படித்த பிள்ளைகள் நாங்கள் பாடம் புகட்ட வேண்டிய நிலைமை வந்திருப்பதை நினைத்தால் வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஒரு அடிப்படையை என் அன்பு சொந்தங்கள் சிந்திக்கணும். அரசு பணி என்பதை பாதுகாப்பு என்று நாம் கருதுகிறோம். அரசு பணியாளர்கள் இவ்வளவு பேர், இருபது அம்சம் என்பது இருபது துறை சார்ந்த பெருமக்கள் சூழல் இருந்தால் அடித்தட்டு மக்களின் நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்கணும். அப்போ அரசு பணியாளர்களை பாதுகாக்காத அரசு, அப்ப என்ன செய்யணும்? அரசு பணியாளர்கள் பாதுகாப்பான அரசை உருவாக்க நிறுவ பாடுபடணும். இதான் இது வழி இருக்கிறது.
இதுல இருபது அம்ச கோரிக்கை இருக்குது. தலைவர் பெருமகன் ஐயா பாலசுப்ரமணியம் எடுத்து எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, தம்பி பாலும் சொல்லிட்டாங்க. இதுல எல்லா போராட்டத்திலையும் நாங்க பங்கேற்றிருக்கோம். நானும் சரி, தம்பி பங்கேற்றிருப்பாரு, இல்லை எங்க ஐயா பங்கேற்றிருப்பாரு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எல்லா போராட்டத்திலையும் நாங்க பங்கேற்றிருக்கோம். இன்றைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற கட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறது. இன்றைக்கு எதிர்கட்சியா இருக்கிற கட்சி இவர்கள் ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறது. அப்ப இந்த போராட்டம் நேற்று இன்று உருவானது இல்லை, பன்னெடுங்காலமா இருக்கு. இதே இன்றைய முதல்வர் மாண்புமிக்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதே பகுதி நேர ஆசிரியர் பணி நிரந்தரத்திற்கு, சம வேலை சம ஊதியம் அதற்கான போராட்டத்திற்கு, பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு, எல்லாவற்றுக்கும் நடந்த போராட்டத்தில் அவரும் பங்கேற்றிருக்கிறார், நானும் பங்கேற்றிருக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியும் பங்கேற்றிருக்கிறது. அப்படி என்றால் வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து அதிகாரத்துக்கு வருவதையே அவர்கள் நோக்கமாக வைத்திருக்கிறார்களே ஒழிய மக்களின் கோரிக்கைகளை ஏற்று அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பது இல்லை. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலையை எங்களுக்கு நினைவாக பரிசாக கொடுத்தார்கள். இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று கற்பித்தது. எவ்வளவு அனுபவபூர்வமான படிப்பறிவு இல்லை, அது பட்டறிவு என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள் புரிந்து கொள்ளும். போர்க்குணமிற்ற உயிரினங்கள் உலகில் பரிதாபகரமானவை. அது நல்லா புரிஞ்சுக்கணும். போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறான் என்கிறான் மார்க்சியம் கருத்து. இங்க அரசை வழிநடத்தக்கூடிய எல்லாம் வீதியில் வந்து போறான்னா அரசு என்ன லட்சணத்துல நடக்கும் என்பதை நீங்க தான் நீங்க தான் சொல்லணும். அறிவார்ந்த பெருமக்களே, உங்களிடத்துல ஒண்ணு சொல்றேன், நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். அப்படின்னா அந்த வகுப்பறை யாரு? ஆசிரியர் பெருமக்கள். என்னைய பெற்ற தாய் பத்து மாதம் தான் உயிர் கருவறையில் சுமக்கிறார். ஆனால் ஆசிரிய பெருமக்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அறிவு கருவறையில் வச்சு சுமக்கிறார்.
என்னை பெற்றவர்கள் உலகத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். இதுதான் உலகம், இது சித்தப்பா, இது பெரியப்பா, இது உன் அப்பன், இது தாத்தன், இது மாமன், இது அண்ணன், இது தம்பி என்று இந்த உலகத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஆனால் ஆசிரிய பெருமக்கள் தான் உலகத்திற்கு என்னை அறிமுகப்படுத்துகிறார்கள். இவன் சீமான் என்று, இவன் சாக்ரடீஸ், இவன் பிளாட்டோ, இவன் அரிஸ்டாட்டில், இவன் ஏங்கல்ஸ், இவன் இங்கர்சால் என்று உலகிற்கு நம்மை அறிமுகப்படுத்துவது ஆசிரியர் பெருமக்கள். அந்த ஆசிரிய பெருமக்களின் நிலையே வீதியில் இருந்தால் நாடு எந்த நிலையில் இருக்கிறது? ஆசிரியர்களே தெருவிற்கு வந்தால் அந்த தேசம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை அறிவார்ந்த பெருமக்கள். நானோ என் தம்பி பாலோ திருப்ப திருப்ப சொல்றோம், ஓட்டுக்காக நிற்பவன் இதை பேச மாட்டான், நாட்டுக்காக நிற்பவன் தான் இதை பேசுவான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், போட்டா போடு, போடலைன்னா போ, எனக்கு அதை பத்தி. ஆனால் எங்கள் பிறவி கடமை என்று ஒன்று இருக்கு, அதை செய்யறோம். நீங்க ஒரு அடிப்படை தான் என் உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க பெரியவர்களே, எந்த தேசத்தில் எந்த தேசத்தில் மருத்துவன் போற்றப்படுகிறானோ அந்த தேசம் நோயுற்ற சமூகம் என்று பொருள். மருத்துவருக்கு எந்த நாட்டில் மதிப்பதிகமோ அது நோயுற்ற நாடு. எங்கே வழக்கறிஞர், நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகளுக்கு பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்கிறதோ, நீதிபதிகள் தெய்வம் போல போற்றப்படுகிறாரோ அது குற்ற சமூகம், குற்றம் மிகுந்த நாடு. எந்த நாட்டிலே வேளாண் குடிமகனும் நெசவாளனும் ஆசிரிய பெருமக்களும் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு பசியற்ற நாடு, நாகரிகமான நாடு, அறிவார்ந்த நாடு என்று அர்த்தம். வேளாண் குடிமகன் வீதியில் நிற்கிறான், நெசவாளன் வீதியில நிற்கிறான், ஆசிரிய பெருமக்களும் வீதியில நின்னா அந்த நாடு எங்க போகுதுன்னு இருக்கு. உலகத்தில் கல்வியில் சிறந்த நாடுகள் ஐந்து நாடுகள் இருக்கிறது. ஒன்னு தென்கொரியா, Japan, Singapore, Hong Kong, Finland. இந்த பின்லாந்திலே யாருக்கும் மரியாதை கிடையாது, ஆசிரியர்களுக்கு மட்டும்தான். ஆசிரியர்கள் தான் பெரிய அளவில் தெய்வம் போல போற்றப்படுகிறார்கள்.
அதற்கு காரணம் நான் ஐஏஎஸ், நான் ஐபிஎஸ், நான் மருத்துவர், நீ எவனாவது, இவனையெல்லாம் உருவாக்கியவன் ஆசிரியர். அதனால் அவனுக்கு மதிப்பு அதிகம். ஆசிரியர்களே உரிமைக்கு வீதிக்கு வந்துட்டா ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இந்த நாடு நாடு இல்ல, சுடுகாடு என்று நாம் விளங்கிக் கொள்ளணும். பழைய ஓய்வூதியத்தை உறுதி செய்யுங்கள். பல ஆண்டுகளா போராடுறாங்க. ஐயாவுக்கு தெரியும், நேத்து இன்னைக்கு வைக்கிற கோரிக்கை இல்ல. விருத்தாச்சலத்துல நம்ம வச்சு போராடுற என்னம்மா இன்னைக்கு வைக்கல, அது ரொம்ப நாளா நடக்குது. ஆனா இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் வந்தால் நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி தருவதும், இவர்கள் ஆட்சியில் இருந்தால் நாங்கள் வந்து நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி தருவதும், ஆட்சிக்கு வந்து நம்மளை வீதியில தூக்கி போடுவதும் வழக்கமாக இருக்குது. இப்ப நாம என்ன செய்யணும்? வெற்றி வாக்குறுதி கொடுத்தோம் தூக்கி ஒரு தடவை வீதியில போட்டா எல்லாம் சரியாயிரும். சரி, நமக்கு ஒரு நோய் இருக்கு. நாம ஒரு ஓட்டு போடுறதுனாலயா மாத்தி மாற மாற்றம் வந்துட போகுது, நாம பேசியா எல்லாம் மாறிட போகுது. இது ஒரு கொடுமைங்க. பேச வேண்டும், ஒவ்வொருவனும் பேச வேண்டும். பேசுவது என்பது இருப்பையும் எதிர்ப்பையும் காட்டுவதற்கான ஒரு போராட்டம் என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிஞ்சுக்கணும். நாம் பேசியா விடிய போகுது, நாம் பேசியா நடந்துற போது, தனி மரம் தோப்பாகாது, சரிதான். ஆனால் தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்துதான் தோப்பாகிறது, அதுவும் சரிதான். மார்ட்டின் லூதர் கிங் சொல்றான், என்னடா நூறு படிக்கட்டு இருக்கு, இப்படி பார்க்கும்போது அண்ணாந்து பார்க்கும்போது நூறு படிக்கட்டு எப்படி ஏறுகிறது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். அவன் சொல்றான், லூதர் கிங் இவனை பார்த்து, ஏய் நம்பிக்கையோடு முதல் படியில் ஒரு அடியை எடுத்து வை, ஒவ்வொரு படியா ஏறுற நூறு படியும் காலு கீழே இருக்கும்ன்றான். அதுதான் கோட்பாடு. இப்படி பார்த்தா அஞ்சு படிக்கட்டு தான், அப்படின்னா அஞ்சு படிக்கட்டு ஏறிடலாம். அங்க நின்று பார்த்தா அஞ்சு படிக்கட்டு தான், இப்படி பார்த்தா நூறு படிக்கட்டு. நீங்க மாறாதுன்னு நினைக்கிறீங்க. திமுக விட்டா வேற என்ன இருக்குது, வழி இருக்குதா? அதிமுக விட்டா வழி இருக்குதா? இது மாதிரி ஒரு கொடுமை. கற்றவர்கள் தான் இங்கே மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். கற்றவர்கள் விலகிக் கொள்வதால் கயவர்கள் அதை நிறைத்து நாடு நாசமாய் கொண்டிருக்கு. என் தம்பி பாலு சொன்ன மாதிரி அரசு பணியாளர்கள் தான் இந்த கேடு கட்ட கேவலங்கட்ட அதிகாரத்தை நிறுவியவர்கள். ஆபிரகாம் லிங்கன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? இந்த உரிமையை வாய்த்து போராடுவதற்கு நீங்கள் தகுதி வைத்திருக்கிறீர்களா? யாராவது சொல்லு.
ஏன்? தகுதியான அரசை தேர்வு செய்யாததால் நீங்கள் தகுதியை இழந்திருக்கிறீர்கள். அப்புறம் என்ன சொல்றான்? ஒரு ஆட்சியாளன் செய்கிற தவறுக்கு ஆட்சியாளன் அல்ல பொறுப்பு, அந்த தவறான ஆட்சியாளனை தேர்வு செய்த மக்கள் தான் பொறுப்பு இருக்கணுங்கிறான். நீங்கள் தான். இவங்க வந்தாதான் நாங்க நல்லா இருக்க முடியும், எங்களுக்கு எல்லாம் செய்யறேன்னு இருக்காங்க. நீங்க உங்களை பார்த்தீர்கள், மக்களை பார்க்கவில்லை, நாட்டை பற்றி கவலைப்படவில்லை. படித்த அரசு பணிக்கு போனவர்கள் நிலைமை இதென்றால், அப்புறம் தம்பி பாலு சொன்ன மாதிரி எத்தனை காலத்துக்கு அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து இந்த நிரந்தர பணிக்காகவும் பகுதி நேர ஆசிரியர்கள் பன்னெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், ஆசிரியர் தேர்விலே தேர்ச்சி பெற்றவர்கள் பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் பணி நியமனத்திற்காக காத்திருக்கிறார்கள். எதுவும் புதிதில்லை உடன் பிறந்தார்களே, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிதான் நாங்கள் வந்தால் செய்வோம் என்று. ஏன் செய்யல? அதுவும் என் தம்பி பாலு சொல்றாருல, அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஓராண்டு விடுமுறை, அது அவங்க செய்யல. நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் என்று இரண்டாயிரத்தி பதினாறில் நான் கொடுத்த ஆட்சியின் வரைவை அதை எடுத்து செயல்படுத்துறாப்ல. என்ன இப்ப வந்து திமுக புதுசா ஆட்சிக்கு வரலையே. அப்ப இம்முறை செயல்படுத்துற நீங்கள் இதற்கு முறை எத்தனை முறை வரும்போது ஏன் செயல்படுத்தல தெரியல. ஒரு நாடு சாராய பொருளாதாரத்தை நம்புது அப்படின்னா, அறிவார்ந்த பெருமக்களே, பேரன்புமிக்க என் பெற்றோர்களே, உயிருக்கினி என் உடன் பிறந்தார்களே, பாலின் சந்தை மதிப்பு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இருக்குது, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி. சாராயம் ஐம்பதனாயிரம் கோடி. இது உயிரை எடுக்கும், இது உயிரை கொடுக்கும். ஏன் பால் பொருளாதாரத்துக்கு வரல, சாராய பொருளாதாரத்தில் இருக்குது இந்த அரசு? அரசு உங்களுக்கு பால் கிடைக்கிறது எங்கிருந்து? ஆந்திராவிலிருந்து. ஏன் நீ மாடு வளர்க்கல? அசிங்கம். இங்கே உற்பத்தியாளனும் விற்பனையாளனும் ஒரே ஆளாக இருப்பது தமிழ்நாட்டில். நான் வேளாண் குடி மகன், நான் கரும்பை விளைய வைப்பேன், நான் தான் உற்பத்தியாளன். ஆனால் விற்பனையாளன் நான் இல்லை. நான் நெல்லை விளைய வைப்பேன், விற்பனையாளன் நான் இல்லை. கத்தரிக்காய் தக்காளி விளைய வைக்கிற நான் விற்பனையாளன் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு அரசில் உற்பத்தியாளனும் விற்பனையாளனும் ஒரே ஆளாக இருக்கிற ஒரு துறை சாராயத்துறை, டாஸ்மார்க் துறை. அவனே தொழிற்சாலை வச்சிருக்கான், அவனே காய்ச்சறான், அவனே விற்கிறான். தாண்டா உலகத்துல கொடுமை.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த ஒரு ஆட்சியை உலக வரலாற்றில் நீங்க எழுதி வைச்சுக்கணும் பொன்னேட்ல. எங்களுக்கு பின்னாடி வருகிற தலைமுறை எழுதும், கள்ளச்சாராயம் குடிச்சு. நான் கூட சொன்னேன், சாகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா சனி ஏதாவது விஷம் விஷத்தை குடிக்காத, சாராயத்தை குடிச்சு செத்துப்போ. அது ஒரு தூக்குல தொங்குனாரு, அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத. இல்லை யாராவது நடிகை வந்தா பார்க்க போய் கூட்டத்துல போய் நெருங்கி செத்துப்போ, அப்போவாவது பத்து பத்து லட்சம் கொடுப்பான். ஒண்ணு குடிச்சுச்சா இல்ல நடிக்க நடிக்கிறவனா கூத்தாடிய பார்க்க போயிச்சா, ரெண்டுல ஒண்ணுச்சா. நாட்டு பாதுகாப்புக்கு ராணுவத்தெல்லாம் போய் செத்துறாத, பத்து பைசா தர மாட்டான். ராணுவ வீரன் அவனா ராணுவ வீரனா? இந்த நாட்டு விடுதலைக்கு தூக்குல தொங்கினவன் எங்க புதைக்கப்பட்டிருக்கான்னு தெரியாது. ஆனா இவங்க உலக புகழ்பெற்ற கடற்கரையில ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்காங்க சென்னையில. ஏய் இவங்க எல்லாம் மாறி ஒரு கேடுகட்ட கூட்டம். இந்த பாருங்க, எந்த வயசுல இப்ப வந்திருக்காரு பத்தியில. இளமை இருக்கும்போது இந்த வீணா போன பயல்களுக்கெல்லாம் உழைச்சிட்டு, ஆதியில் நான் திமுகவில் இருந்தேன். ஆ சரிதான் சரிதான். அப்ப அப்ப துரோகத்தில் முதல் துரோகம் நீங்க ஆரம்பிச்சதுதான். அடுத்து ஆஹ் அதை விட கடைசியா இப்ப இங்க வந்து வீதியில நிக்கிறப்பல. என் முதலே சரி பண்ணியிருந்தா நானும் என் தம்பி வீதிக்கு வந்திருக்க மாட்டான். புரியுதா? அது சேகுவாரா இருக்கான்ல, சேகுவாரா சேகுவாரா உட்கார்ந்து நண்பர்களோட அரசியல் பேசிட்டு இருக்காப்ல. சேகுவாரா படிச்சுக்கிட்டு இருக்கான், மருத்துவரா படிச்சுக்கிட்டு இருக்கான் டாக்டருக்கு. நண்பர்களோட அரசியல் பேசிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து, இவங்களோட எல்லாம் சேராத, நோ பாலிடிக்ஸ், இவங்களோட எல்லாம் சேர்ந்து அரசியல் பேசக்கூடாது, படிக்கிற வேலையை பார். அவங்க அப்பா சேகுவாரா, நானும் என் நண்பர்களும் அரசியல் பேசுவது போல நீயும் நண்பர்களும் பேசி இருந்தால் நான் அரசியல் பேச வேண்டிய நிலைமை வந்திருக்காதே, நான் படிக்கிற வேலையை பார்த்திருப்பேன். இதான் இப்ப எங்க ஐயாட்ட கேட்க வேண்டியது இருக்கு. அவரை மட்டும் காட்டல, எல்லாரும் தான். அவர் என்னன்னா அவரு பெரிய குற்றவாளி மாதிரி எல்லாரும் தான், நானும் தான், இவரும் தான், எல்லாரும் சேர்ந்து கொல்லிக்கட்டையை வச்சு தலையை சொரிஞ்சுட்டா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம். இப்ப கீழே போடும்போது எல்லாம் பொண்ணா போச்சு. இப்ப என்ன பண்ற என்ன என்ன பண்றேன்னு தெரியல. இருபது அம்சம் இருபது அம்சம் கோரிக்கை. இப்ப எவன் காதுல விழ போகுது? ஒண்ணும் கிடையாது. இப்ப ஓட்டு ஒண்ணு இருந்துச்சு எங்களுக்கு, அதையும் எஸ்ஐஆர்னு கிளப்பிட்டான். ஆமா, ஒவ்வொரு தொகுதியிலும் போய் கேட்டா எண்பதனாயிரம் ஓட்டு இல்ல, முப்பத்தாறாயிரம் இல்ல, இருபத்தாறாயிரம் இல்லைன்னு. அதுல எங்க குடும்பத்துல பல பேர் எங்க தம்பிகளுக்கெல்லாம் உயிரோட இருக்கும்போது செத்துட்டான்னு அவன் போட்டான். அவன் வந்தது செத்தவர்களை இறந்தவர்களை பட்டியல இருந்து நிக்க, உயிரோட இருக்கிறவங்க செத்தவர்களை செத்துட்டான். டேய் ஏன்டா இப்படி செத்து போனவுக்கு? ஐயோ ஐயோ.
அது எப்படி எப்படின்னு சொல்லுங்க. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை உங்கள் ஸ்டாலின் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எவன் குறை சொல்லுவான்? குறைய தவிர வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு? அங்க என்ன இருக்கு சொல்லுங்க. ஏங்க, அது என்னங்க, தேர்தல் வரும்போது விடுபட்ட பெண்களுக்கு முப்பத்தாறு லட்சம் பேருக்கு மறுபடி முப்பத்தாறு லட்சம் பேர் விடுபட்டதை நேத்தான் கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல். மடிக்கணினி மாணவர்களுக்கு எப்போ? பிப்ரவரியில. ஏன் மார்ச்ல தேர்தல்? தேர்தல் வரும்போது ஒரு பாசம் வரும் பாருங்க. எங்க ஊர்ல சாவுக்கு வரும்போது எங்க ஆத்தா மூலையில உட்கார்ந்து சும்மா உட்கார்ந்து அப்படியே இருக்கும். இந்த பாவி மனுஷன் இப்படி விட்டு போயிட்டாப்புலையே, இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கறதுன்னு தெரியலையே அப்படின்னு. இந்த ஊருக்காரன் அந்த பேருந்து நிலையத்துல இறங்கி அங்க இருந்து அழுவான் பாருங்க. யாய ராசா, நாங்கெல்லாம் இவங்க நமக்கு ரொம்ப பெரிய சொந்தம் இருக்குடா, பயங்கரமா அழுகிறாங்கடா நாங்க நினைப்போம். அப்ப படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகு, ஏ அப்படி கதறி உருள்றாங்களேன்னு. அவன் தான் திமுக அந்த இந்த பயலுக பயங்கரமா அழுவான். எப்ப அழுவான்? சாவுக்கு. எப்ப அழுவான்? தேர்தலுக்கு. ஏன் அந்த மடிக்கணிய பிப்ரவரி கொடுக்கறது போன வருஷம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் மறந்துட்டீங்கன்னா அப்ப கொடுத்தா தானே இது திமுக ஐயா ஸ்டாலின் கொடுத்தது ஓட்ட அங்க போடணும். உதயசூரியனுக்கு போடு, அவங்க வீட்டுக்கு விடியும், நாட்டுக்கு விடியுமா? பேச்சாதானுங்க. எத்தனை காலத்துக்கு அந்த தவறை செய்யறது சொல்லுங்க? எத்தனை காலத்துக்கு? எத்தனை காலத்துக்கு? ஒவ்வொரு முறையும் இந்த கோரிக்கையை வைத்து வைத்து அரசு மருத்துவர்கள், அரசு செவிலியர்கள் பணி நிரந்தரத்திற்கு, வேளாண் குடிமக்கள் விளைய வைத்த பொருளை கொள்முதல் செய்யுங்கள், சேமிப்பு கிடங்கு வைத்து எங்கள் விளை பொருளை சேமித்து வையுங்கள், வீதியில் முளைத்த